பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே மாலைமேடு பகுதியில் மாலையம்மன் கோவில் திருவிழாவிற்கு மாடுகள் பூஜை பொருட்களுடன் சென்று ஒரே சமுதாய மக்களை நீதிமன்ற உத்தரவின்படி தடுத்து நிறுத்திய போலீசாரால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கள்ளை ஊராட்சிக்கு உட்பட்ட மாலைமேடு பகுதியில் மாலையம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் கடந்த நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நவாப் ஆட்சி காலத்தில் அத்திமரத்தில் செய்த சாமி சிலையை குலதெய்வமாக குடிப்பாட்டு பக்தர்கள் வழிபட்டு வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டில் இச்சிலை மாயமானது. இதனால் இருபத்தெட்டு ஆண்டுகாலமாக இந்த கோவிலில் சாமி சிலை இல்லாமல் திருவிழா நடைபெறாமல் இருந்தது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு மாயமான அத்திமரத்திலான சிலை மாலையம்மன் கோவில் அருகே கிடந்துள்ளது. இதனையடுத்து சமுதாய வழக்கப்படி ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் சாமி சிலையை வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மாலையம்மன் கோவில் திருவிழா நிகழ்ச்சி கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. திருவிழாவானது காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு வரை கள்ளை மற்றும் தொப்பாநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த கம்பளத்து நாயக்கர் இன மக்கள் சமுதாய வழக்கப்படி திருவிழா நடத்தினர். அதேபோல் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பேரூர் மற்றும் குப்பமேட்டுப்பட்டி நாயக்கர் இன மக்கள் சமுதாய வழக்கப்படி திருவிழா நடத்தினர். அதனைத் தொடர்ந்து இரண்டு தரப்பு இன மக்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் தாங்கள் வளர்த்து வரும் காளை மாடுகளுடன் மாலையம்மன் கோவிலுக்கு வந்து மாடுகளுக்கு சந்தனம் பூசி சாமியை வழிபாடு செய்து கோவிலை சுற்றி மாடுகளை ஓட செய்து மாலை தாண்டும் நிகழ்ச்சி நடத்தினர். அதன் பிறகு தங்களின் பாரம்பரிய நடனமான தேவராட்டம், ஒயிலாட்டம் மற்றும் கோமாளி ஆட்டம் ஆடி திருவிழா நிறைவு பெற்று வந்தது. இந்த நிலையில் இரண்டு ஊரை சேர்ந்து ஒரே சமுதாய மக்களிடையே திருவிழா நடத்துவதில் ஒன்றாக சேர்ந்து திருவிழா நடத்திட வேண்டுமெனவும் மற்றொரு தரப்பினர் தனி தனியாகத்தான் நடத்த வேண்டுமென பிரச்சனை ஏற்பட்டு குளித்தலை வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில் அமைதி பேச்சுவார்த்தையும் நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் வழக்கம்போல் கள்ளை மற்றும் தொப்பாநாயக்கன்பட்டியை சேர்ந்த ஒரு தரப்பை சேர்ந்த மக்கள் மாலைமேடு திருவிழா நடத்த வேன் பைக்குகளில் பூஜை பொருட்களை எடுத்துக்கொண்டும் மாடுகளை ஓட்டிக்கொண்டும் வந்துள்ளனர். இந்த நிலையில் குளித்தலையைச் சேர்ந்த கோபால் என்பவர் மாடு மறிக்கும் திருவிழாவை அனைத்து தரப்பினரும் இணைந்து நடத்தாமல் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும் நடத்த திட்டமிட்டுள்ளனர் என உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் மனுவினை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை அவசர வழக்காக இன்று விசாரித்த நீதிபதிகள் மாடு மறிக்கும் திருவிழாவை நடத்துவதில் கிராம மக்களிடையே ஒற்றுமையின்றி பிரச்சினை ஏற்பட்டால் அந்த பகுதியில் மாடு மறிக்கும் திருவிழாவை நிறுத்தி வையுங்கள் என்ற அறிவிப்பு மாவட்ட காவல்துறைக்கு வந்த தகவலை அடுத்து குளித்தலை டிஎஸ்பி செந்தில்குமார் தலைமையிலான ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் விரைந்து சென்று திருவிழாவிற்கு செல்ல வாகனங்களில் வந்தவர்களை தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவலறிந்து வந்த குளித்தலை வட்டாட்சியர் நீண்ட நேரம் காத்திருந்து அப்பகுதி மக்களிடம் நீதிமன்ற தீர்ப்பு குறித்து அறிவுறுத்தினர். அதன் பிறகு அனைவரும் சம்மதித்து அங்கிருந்து ஏமாற்றத்துடன் கலைந்து சென்றனர். இதனால் சுமார் நான்கு மணி நேரமாக அப்பகுதி சாலை முழுவதும் பரபரப்பாக காணப்பட்டது.
சொல்றதுக்கு எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் நம்பர் டூ தாசில்தார் வந்திருக்காங்க, குளித்தலை தாசில்தார் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்க பேச யாரும் வர சொல்ல மாட்டீங்க. அப்ப நீங்க எங்க ரோட்ல நிக்கிறது சட்டவிரோதமா நிக்கிறீங்கன்னு கணக்கு அர்த்தம். ரோட்ல டூ வீலரை போட்டு ரோட்டை மறிச்சிருக்கீங்க. ஜீப்பு வேன் நிக்குது. தாசில்தார் வந்திருக்காங்க, வட்டாட்சியர் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட பேசுறதுக்கு முக்கியமான ஆளை வர சொல்லுங்க. நன்றி. போட்டோ எடுங்க, எல்லாத்தையும் கேஸ போட்டுடலாம்.
ஆனால் மாடெல்லாம் மறிக்க விடல எந்த ஒரு இதுவும் அங்கே இல்லைங்க, பண்ணல. இவ்வளோ இவ்வளோ தூரம் இருக்கும்போது நம்ம வந்து சொல்லக்கூடாது.
கோர்ட் உத்தரவு
இல்ல பண்ணல, அதெல்லாம் இல்ல.
மேடம்.
ஆர்டருக்கு வந்து அங்க தெளிவா இங்க உள்ள சுச்சுவேஷன் அது ஏற்கனவே பீஸ் கமிட்டி ஆர்டர் வந்து அவங்க சொல்லவே இல்லைங்களாங்க. இல்ல நாங்க அதை வச்சு பேச சொல்லியிருக்கோம்.
இதுல என்னன்னா, அவங்க சிவில் கோர்ட் ஆர்டர் சப்ரஸ் பண்ணிருக்காங்க மேடம். ரெண்டாவது பீஸ் கமிட்டி கண்டக்ட் பண்ணது, பீஸ் கமிட்டி ஆர்டர் சேலஞ்ச் பண்றாங்களா இதுல? அதுக்கு அடுத்தது இல்ல, அதுதான் நீங்க சொல்றனால உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். அதுல வந்துட்டு அவங்க போட்ட டபிள்யூபிக்கு இன்ன வரைக்கும் நம்பர் ஆகல. நம்பர் பண்றதா வேணாமாங்கிறது அங்க கேள்விக்குறியா இருக்கு. டூ ஃபிஃப்டீன் டூ தேர்ட்டிக்குள்ள அது ஃபைனல் ஆகும். அந்த கோர்ட் ஆர்டர் என்னவோ அதன்படி நாங்கள்
எவ்வளோ நேரமா வெயிட்
இல்ல பண்ணலீங்க. அந்த இதை பத்தி அந்த கோர்ட்டினுடைய இது எந்த ஒரு மாடு மறிக்கிறவன எந்த ஒரு இதுவும் பண்ணலீங்க. தகவலை உங்ககிட்ட சொல்லிடலாம், ஐயா கிட்டே உங்ககிட்ட.
இல்லை சார், எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண சொல்லுங்க, அவங்க சொல்லட்டும் கேட்டுங்க.
த்ரீ ஓ கிளாக் ஆகும்.
அல்ல டூ ஃபிஃப்டி வரலும் சொல்லியிருக்காங்க சார்.
கோர்ட்டு டைம் வந்து two fifteen sir. Vacation கோர்ட்டில் டூ ஃபிஃப்டீன்
இல்லை, அப்புறம் நீங்கள் டூ ஃபிஃப்டீனுக்கு வரணும்னு எப்படி சொல்கிறீங்க?
டூ ஃபிஃப்டீன் தான் மென்ஷன் பண்ணுவாங்க அங்கே ஹைகோர்ட்டோட.
யார் மென்ஷன் பண்ணுறா சார்?
அப்போ எங்கள் அட்வொகேட் அங்கே இருக்கிறாங்க, மென்ஷன் பண்ணுறாங்க.
பேர்?
சாமுண்டீஸ்வரன்றவர் அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க.
சரி,
ஜட்ஜை போய் எந்த டயத்துக்கு வருவீங்கன்னு நம்ம கேட்க முடியாதுங்க சார். பொதுவாக வந்துட்டு பொதுவாக வந்து டூ ஃபிஃப்டீனுக்கு வருவாங்க.
அப்போ அதுக்கு தான் சார், அதுக்கு தான் கேட்குறேன், எத்தனை மணிக்கு டைம்னு கேட்குறேன். இல்லை இல்லை, அது அதுக்கு தான் எவ்வளோ நேரம் டைம் உங்களுக்கு வேணும்?
நான் அதனால தான் சொல்கிறேன், டூ ஃபிஃப்டீனுக்கு எப்பவுமே வர டைமு.
கரெக்டு. உங்களுக்கு டைம் எவ்வளோ வேணும்?
இன் மீன் டைமில் டூ ஓ கிளாக்கு சொன்னாலும் உங்களுக்கு தெரியப்படுத்திடுறோம்.
உங்களுக்கு டைம் எவ்வளோ வேணும்னு சொல்லுங்க,
எங்களுக்கு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் டைம் கொடுங்க.
மென்ஷன்.